பால் பொருட்கள் பிடிக்கிற எல்லாருக்குமே இந்த சீஸ் போட்டு செய்யற எந்த ஸ்நாக்ஸும் பிடிக்காம போகாது. பீட்சா போலவே குட்டியா சிம்பிளா வீட்லயே ஈஸியா செஞ்சு சாப்பிடுற இந்த பிரெட் ஸ்டஃப்டு ஸ்நாக்ஸ் எல்லாத்துக்குமே இந்த சீஸ் ரொம்ப ரொம்ப அவசியம், ஹெல்த்தியும் கூட. ஆனா கடையில 100 ரூபாயில இருந்து 120 ரூபாய்க்கு விற்கிற இந்த சீஸை 40 ரூபாயில செம்ம டேஸ்டியா ஃப்ரெஷ்ஷா செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்ல, இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. நான் சொல்ற டிப்ஸுகளை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கெட்டு போகாம இருக்க இதுல சேர்க்கக்கூடிய எதையுமே நாம சேர்த்துக்காம ஆரோக்கியமான சீஸை அசால்ட்டா செஞ்சிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரை லிட்டர் கிரீம் மில்க்னு கேட்டு வாங்குங்க. இது உள்ள விரல விட்டு பார்த்தோம்னா சூடாகும்ல, அந்த அளவுக்கு மட்டும் தான் காய்ச்சணும். அதிகமா காய்ச்சினா பன்னீர் போல ஆகிடும், மெல்ட் ஆகாது. இப்போ இதுதான் அகரகர் கடல் பாசின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து பாதி மட்டும் கட் பண்ணிக்கலாம். 10 கிராம் அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். அதில் 5 கிராம் மட்டும் எடுத்திருக்கோம். பாருங்க, இது வெறும் ஜருகு போல தான் இருக்கும். ஸோ இது போல் கட் பண்ணிக்கோங்க சின்ன சின்னதாக, வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போது நிறைய தெறிக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் இது போல் பிச்சு கூட போட்டுக்கோங்க. ஒவ்வொன்றா தான் பிச்சு போட முடியும். ரொம்ப சின்ன சின்னதாக குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. தீ நல்லா குறைவாக வச்சுக்கோங்க. பால் கை விட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜ்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருங்க. சேர்த்த உடனே பால் நல்லா திரையும், தயிர் போல் ஆகும். தண்ணி தனியாக அந்த சீஸ் தனியாக பிரிஞ்சு வந்துடும். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்க, குட்டி குட்டியா ஆயிடுச்சு. தண்ணி தனியா, அந்த குட்டி குட்டியான சீஸும் தனித்தனியா இருக்கு. இதை நம்ம இப்போ இது போல வடிகட்டிக்கலாம். கீழே ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். ஸோ மேலே வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே காட்டன் துணி இது போல போட்டு இப்படி நல்லா வடிச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கு. ஸோ அதனால இது போல் ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்து சீக்கிரமாக சேர்த்துக்காக நம்ம இப்போவே செய்கிறோம். ஸோ சூடாக இருக்கும்போதே நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. அந்த வினிகர் முழுவதுமே வெளியில் வந்துருச்சு. பாருங்க, நான் காட்டுறேன். இது ஃபுல்லாமே வினிகர் இருக்கிற தண்ணி. வேற ஒரு கிண்ணம் எடுத்துக்குவோம். அந்த பிளேட்டை அடியில் வச்சுட்டு இது போல் மறுபடியும் சாதாரண வாட்டர், நம்ம நல்ல தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை இது போல் ஊற்றி விடுங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப பால் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா பன்னீர் ஆகிடும். இது வந்து சீஸ் நம்ம செய்ய போகிறோம், அதனால இவ்வளோ சாஃப்டாக இருக்கணும்.
இப்போ தண்ணி தெளித்து தெளித்து விட்டு 2 டைம் இது போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். வினிகர் முழுவதுமாக வெளியே வந்துடும். இந்த தண்ணியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ செகண்ட் டைம் அதே போல் நான் செய்கிறேன். நல்லா இது போல் ஸ்பூனில் குட்டி குட்டியாக ஆகிற அளவுக்கு உதிர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பிழியும் போது உள்ளே இருக்கிற எல்லா வினிகர் அந்த டேஸ்ட் எதுவுமே இல்லாத அளவுக்கு வெளியில் வந்துடும். இப்போ ரெண்டாவதாக வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது பாருங்க, குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருந்த அந்த அகரகரை நம்ம ஊற வச்சுக்க போகிறோம் ஒரு 10 நிமிஷம். ஸோ அந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சோம்னு சொன்னோம்ல, அதில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இது போல் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்போ தான் தண்ணியோட அளவு நான் சொல்கிறப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ மூழ்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஊறிடுச்சு, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்த்தோன்னா நல்லா புசு புசுன்னு இருக்கும். இதை அந்த தண்ணியோடவே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். அப்படியேவும் நம்ம வேக வைக்கலாம், ரொம்ப டைம் எடுக்கும். அதனால இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்தோன்னா சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அரைச்சி சேர்க்கும் போது முழுவதுமாக கரைஞ்சி கிடைக்கும். இது முழுவதும் கரையிற அளவுக்கு வேக வைக்க போகிறோம். நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ ஒரு பவுலில் 250 ml கப்பில் ஒரு கப் தண்ணி வந்து நான் விட்டுருக்கேன். தீயை வந்து ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. அந்த செகண்ட் டைம் வடிகட்டி வச்சிருந்தோம்ல அந்த தண்ணி தான். இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த அகரகரையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக நல்லா அடிச்சிருச்சு. சேர்த்த உடனே கிளறி விட ஆரம்பிச்சிடணும். தீ குறைவாகவே இருக்கட்டும். ஸோ இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவு பிழிஞ்சு வச்சிருந்த தண்ணி சேர்த்துருக்கோம். ஊற வச்சிருந்த அந்த கடல் பாசியவும் சேர்த்துருக்கோம். மிக்சியில் அடித்து சேர்த்த அந்த அகரகர் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா கரைஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தது சேர்க்கணும். கோடுகள் மாதிரி படியும், அது இல்லாத அளவுக்கு எடுத்து எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க அந்த சீஸ்களை அதே மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். செகண்ட் டைமாக பிழியும் போது சேர்த்துக்கிட்ட அந்த நல்ல தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் செஞ்சது வேண்டாம், அது வந்து வினிகர் ஸ்மெல் வரும். இப்போ நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். ஆனால் சேர்க்க போகிறது ஒரு 1/4 கப் தண்ணி. ஏன் 1/4 கப்பை வச்சுருக்கேன்னு திருப்பி காட்டுறேன். இப்போ 1/4 கப்பு மட்டும் சேர்த்துருக்கோம். இதை நல்லா அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வடிகட்டின அந்த தண்ணியிலையும் நம்ம செய்யலாம். ஆனால் அந்த வினிகர் ஸ்மெல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால செகண்ட் டைம் நம்ம அலசி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதையும் அப்பப்போ நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ நல்லா அரைச்சாச்சு. எடுத்து பார்க்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்கணும், கொஞ்சம் கூட குருணை இருக்கக்கூடாது. நல்லா க்ரீமியாக இருக்கணும். பாருங்க, இது போல் வடிச்சு விட்டு மறுபடியும் அந்த 1/4 கப்பு தண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக ஊற்றி இதை மறுபடியும் அடிச்சுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன், ஏன்னா மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கோம். நம்ம எடுத்து அலசி ஊற்றும் போது மறுபடியும் வேறு தண்ணி சேர்த்தோன்னா அளவு தெரியாமல் போயிடும். பாருங்க, நல்லா க்ரீமி ஆயிடுச்சு. இந்த அகரகர் முழுவதும் கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. 10 நிமிஷத்துல கொதிச்சு வந்துடும். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. அதே லோ ஃப்ளேம்லேயே இந்த அரைச்சி வச்சிருந்த அந்த சீஸையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ அந்த 1/4 கப்பு தண்ணி எதுக்குன்னு தெரியுதா? அந்த மிக்சி ஜாரை நான் அலசி ஊற்றிக்க போகிறேன். இல்லைன்னா அதில் உள்ள இன்க்ரீடியன்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மொத்தம் 1.5 கப்பு சேர்த்துருக்கோம். 1 கப் அளவு கொதிக்கும் போது சேர்த்தோம். இன்னொரு கப்ப ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதுவும் ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போதான் குருணை குருணையாக ஆகாது. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் அதிகமாக, அதாவது அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே கைவிடாமல் கிளறி விடுங்க, பிரிஞ்சு போகக்கூடாது. இப்போ அவ்வளோதான். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷத்துல நீங்கள் இறக்கிடலாம். சூடாக இருக்கும்போதே, அது அடுப்பில் இருக்கும்போதே இது போல் தடவி வச்சுக்கோங்க. நெய்யோ அல்லது பட்டரோ உங்களுக்கு தேவையான பிளேட்டுக்கு நீங்கள் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சூடாக இருக்கும்போதே நம்ம சேர்க்குறோம். பாருங்க, ஆவி வருது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப கெட்டியானாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கெட்டிப்படாது. ஸோ இது போல் சேர்த்துக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் கோடு தெரியுது பார்த்தீங்களா, அது போல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கடையில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக விற்பாங்க, அந்த சீஸ் போல் அப்படியே இருக்கும். நான் கொஞ்சம் திக்காக தான் ஊற்றுறேன். எக்ஸஸாக இருக்கிற எல்லாத்தையுமே நான் இதுலேயே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம துருவி சேர்த்துக்க போகிறோம், அதனால இப்படி இருக்கட்டுங்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக ஷைனிங்காக கடையில் எப்படி இருக்குமோ அதே போல் வந்திருக்கு. சுற்றி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இது போல் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. இதை இப்படி தலைகள் தான் கவுத்தி பார்த்தீங்கன்னா, தட்டி பார்த்தீங்கனாலே விழுந்துடும் மேக்ஸிமம். இல்லைன்னா ப்ரெஸ் பண்ணி தள்ளுனீங்கனாலும் விழுந்துடும். நான் வந்து சேப்லெஸ்ஸாக இருக்கிற அந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கனால எனக்கு விழுகலை. ஸோ ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இது போல் கத்தியிலே கூட நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இப்படி தள்ளி விட்டீங்கனாலே வந்துடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பெப்பர் தூள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்டாகவும் இருந்துச்சு.
பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை வந்து நீங்க சீவி துருவிட்டு எல்லாத்துலயும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து கியூப் கியூபா கிடைக்கும் அந்த மாதிரி சீஸ் தான் இப்ப செஞ்சிருக்கேன். இதுல பாதியா இதுவே வந்து 3 மடங்கு பெருசா இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் ஸ்லைஸா போட்டீங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸா விற்கிற அந்த சீஸ் உங்களுக்கு தயாரா இருக்கும். நான் துருவி போட்டிருக்கேன், சூப்பரா மெல்ட் ஆயிருக்கு. பாருங்க, பிரெட்ல நான் செஞ்சு காமிச்சிருக்கேன், சூப்பரா மெல்ட் ஆயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு மெல்ட் ஆகலைன்னா நீங்க கொடுத்த அந்த ஹீட் வந்து பத்தலைன்னு அர்த்தம். நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தட்ல இந்த சீஸை முழுவதுமா உருக்கிட்டு தனியா பிரெட்டை டோஸ்ட் பண்ணி அதுக்கு மேல கூட நீங்க இதே போல சேர்த்து சாப்பிடலாம். டோஸ்ட் பண்ண பிரெட்ல சேர்த்து சாப்பிடலாம், அல்லது துருவி போட்டு இது போல மெல்ட் பண்ணியும் சாப்பிடலாம். எனக்கு கரெக்டா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வீட்லயே எப்படி ஈஸியா ஹெல்தியா சீஸ் செய்யலாம்னு கத்துக்கட்டும். Thank you.